வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற்பாற்று. மரியாதைக்குரிய தலைவர், தலைமை ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட ஆன்றோர் அவைக்கு வணக்கம். இல்லறம், துறவறம், இறை வழிபாடு எல்லாமே பொழிகின்ற மழையை பொறுத்தே இருக்கும். நம்முடைய முன்னோர்கள் நீரை வழிபட்டிருக்கின்றார்கள். திருவானைக்காவல் திருக்கோயில் இதற்கு ஏற்ற எடுத்துக்காட்டு. தமிழ்நாடும் புதுவையும் காவிரியில் கடைமடை உரிமை பெற்றிருக்கக்கூடிய மாநிலங்கள். காவிரியை பற்றி பட்டினப்பாலையில் பதிவு செய்திருக்கின்றார்கள். வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலைய கடற்காவிரி புனல் பரந்து பொன் பொழிக்கும். ஆங்கிலேயர்கள் சொன்னார்கள், "The rice bowl of the South India" என டெல்டா மாவட்டங்களை கூறினார்கள். சுதந்திர இந்தியாவில் இது மாறி போனது. அரிசிக்காக ஆந்திராவிடமும் கர்நாடகாவும் இடமும் கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு அவலம் அரங்கேறி கொண்டிருக்கின்றது. இதற்கு என்ன காரணம்? கடைமடை உரிமையை நாம் பெற முடியாததுதான் காரணம். 1924இல் அப்போதைய மைசூர் சமஸ்தானத்துக்கும் மதராஸ் மாகாணத்துக்கும் ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டது. அதன்படி கண்ணம்பாடி அணை மைசூரில் கட்டப்பட்டது. மதராஸ் மாகாணத்தில் மேட்டூர் அணை கட்டப்பட்டது. 92 ஆண்டுகள் இந்த மேட்டூர் அணை பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் காவிரி தீர்ப்பு என்ற தீர்ப்பை பெற்றிருக்கின்றோம். இந்த தீர்ப்பு ஒரு ஏட்டுச் சுரைக்காய், கானல் நீர், மாயமான், நடைமுறைப்படுத்தவே முடியாது. நடைமுறைப்படுத்த முடியும் என்று சொல்பவர்கள் வாதத்துக்கு தாராளமாக வரலாம். அந்த 1924 உடன்படிக்கை, 50 ஆண்டுகளுக்கு பிறகு 1974இல் புதுப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு புதுப்பிக்க தவறியது. அப்போது யார் முதலமைச்சர்? கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர். தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக காவிரி நலன் காவு கொடுக்கப்பட்டது, காவிரி உரிமை காவு கொடுக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் உச்சநீதிமன்றத்தில் இருந்த அந்த வழக்கை திட்டமிட்டு தமிழ்நாடு அரசு திரும்ப பெற்றது. அதனுடைய விளைவு வெளிப்பாடு அந்த ஒப்பந்தத்துக்கு மாறாக கர்நாடகாவில் ஹேமாவதி, கபினி, ஹாரங்கி போன்ற நீர்த்தேக்கங்கள் கட்டப்பட்டன. அப்போ மன்னார்குடி ரங்கநாதன் என்ற விவசாயி உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கு நிலுவையில் இருந்தது. அதை முன்னிறுத்தி VP Singh பிரதமராக இருந்தபோது காவிரி நடுவர் மன்றம் 1990இல் அமைக்கப்பட்டது. 91இல் இடைக்கால தீர்ப்பு 205 TMC. 16 ஆண்டுகளுக்கு பிறகு 2007இல் இறுதி தீர்ப்பு 192 TMC குறைக்கப்பட்டது. 4 மாநிலங்களும் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை, கூடுதலாக தண்ணீர் கேட்டன, மேல்முறையீடுகள். அதன் மீதான தீர்ப்பை 2018 பிப்ரவரி 16இல் உச்சநீதிமன்றம் வழங்கியது. அப்ப 192 TMC 177 TMC குறைக்கப்பட்டது. அதையும் ஒத்துக்கொண்டோம். அந்த தீர்ப்பு அரசிதழில் வெளியிடப்பட்டது. காவிரி மேலாண்மை ஆணையம் புதுடெல்லியில் உருவாக்கப்பட்டது. ஒழுங்காற்றுக்குழு பெங்களூருவில் அமைக்கப்பட்டது. கடந்த 7 ஆண்டுகளாக நடைமுறையில் தீர்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. 28 ஆண்டுகால சட்ட போராட்டம், அதுக்கு பின்னாடி 7 ஆண்டுகள், இந்த 35 ஆண்டுகள்ல கர்நாடகா எப்ப தமிழ்நாட்டுக்கு தண்ணி திறந்திருக்காங்க? தமிழ்நாடும் புதுவையும் காவிரியும் கடமடை உரிமை பெற்ற மாநிலங்கள்னு நேற்றுக்கு திறக்கல, இன்னைக்கு திறக்கல, நாளைக்கு திறக்க போறதில்ல. இனிமேல் தேக்கினால் கர்நாடக நீர்த்தேக்கங்கள் உடையும் என்ற அடிப்படையில் அவர்களுடைய அணைகளுடைய பாதுகாப்பு கருதி தமிழ்நாட்டையும் புதுவையையும் வடிகாலாக வைத்து உபரி நீரைத்தான் திறந்திருக்கின்றார்களே ஒழிய உரிமை நீரை திறக்கவில்லை. திறந்ததாக யாராச்சும் சொல்ல முடியுமா? இதற்கு என்ன காரணம்? சரியான இலக்கை நோக்கி இந்த வழக்கு நடத்தப்படவில்லை. தினந்தோறும் நீர் பங்கீடு என்ற இலக்கை முன்னிறுத்தி வழக்கு நடத்தப்பட்டு ஒரு தீர்ப்பு பெற்றிருந்தால் தமிழ்நாட்டுக்கு உண்டான உரிமை நீர் 177 டிஎம்சி, ஒரு சொட்டு கூட கர்நாடக நீர்த்தேக்கங்களில் தேக்கக்கூடாது. தினந்தோறும் அது மேட்டூர் அணைக்கு கொண்டு வரப்பட்டு சேமிக்கப்படுவதாக இருந்திருந்தால் எதற்கு இரு மாநில உறவு விடுகின்றது? எதற்கு மோதல் போக்கு வருகின்றது? எதற்காக இறையாண்மை ஒருமைப்பாடு கேள்விக்குறியாகின்றது? எதற்காக தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீரை கர்நாடக நீர்த்தேக்கங்களில் தேக்க வேண்டும்? அந்த நீர்த்தேக்கங்கள் கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு புதுவை அரசு பணம் கொடுத்ததா? தேக்கி வைப்பதற்கு வாடகை கொடுக்கின்றோமா? எந்த முகாந்திரத்தினுடைய அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீரை கர்நாடக நீர்த்தேக்கங்களில் தேக்கி மாதாந்திர அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டும் என தீர்ப்பை தமிழ்நாடு அரசு பெற்றுத் தந்திருக்கின்றது. ஜூன் மாதம் 10, ஜூலை 34, ஆகஸ்ட் 50, செப்டம்பர் 40, அக்டோபர் 22, நவம்பர் 15, டிசம்பர் 8, ஜனவரி 3, பிப்ரவரி 2.5, மார்ச் 2.5, ஏப்ரல் 2.5, மே 2.5 என 12 மாதங்களுக்கு தண்ணி கொடுக்கணும். குடிநீர் தேவை, பாசன தேவைக்கு ஏற்ப. சரி, தீர்ப்பு நடைமுறைப்படுத்துறாங்க. பாசன தேவைக்கேற்ப, குடிநீர் தேவைக்கேற்ப மாதாந்திர அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கு உண்டான தண்ணியை கொடுத்துறாங்க. அப்படி கொடுக்கின்ற பொழுது கல்லணைக்கும் காவிரி நீர்த்தேக்கங்களுக்கும் இடையில் மேட்டூர் அணை இருக்க வேண்டிய அவசியம் என்ன? எதுக்கு மேட்டூர் அணை? ஆக இந்த தீர்ப்பில் இருக்கக்கூடிய தவறு திருத்தப்பட வேண்டும். அதாவது இதை பத்தி அனைத்து கட்சி கூட்டத்தில் விவாதிச்சுமா, இல்ல சிறப்பு சட்டப்பேரவை அமர்வுல பேசணுமா, இல்ல பாராளுமன்றத்தில் 40 உறுப்பினர்கள் ஒருத்தர் வாய் திறந்திருப்பாங்களா? என்ன கொடுமை இது? ரெண்டாவது, அந்த 17.75 டிஎம்சி கொடுத்தாங்கல்ல, கொடுத்துட்டு அந்த நீதி அரசர்கள் ஒரு சமாதானம் சொன்னாங்க. இந்த 14.75 டிஎம்சி இழப்பை ஈடு செய்வதற்காக டெல்டா மாவட்டங்களில் நிலத்தடி நீரை எடுத்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நிலத்தடி நீர் யாருக்கு சொந்தம்? அரசுக்கு சொந்தம் அல்ல, மக்களுக்கு சொந்தம் அல்ல, விவசாயிகளுக்கு சொந்தம் அல்ல, பறவைகள் விலங்குகளுக்கு சொந்தம் அல்ல. மழை நீர், ஊற்று நீர், ஆற்று நீர், ஓடை நீர், ஏரி, குளம், குட்டை, கண்வாய், நீர்த்தேக்கங்களில் தேக்கி வைக்கப்பட்டிருக்கும் தேக்க நேரத்தை உங்களை குடிச்சுக்கணும். நிலத்துக்கு கீழே போயிட்டா அந்த நீர் தாவரங்களுக்கு சொந்தம். இந்த தாவரங்கள் தான் இந்த ஜீவராசிகளுக்கு வேண்டிய உணவு காற்றையும் உணவையும் மறைமுகமாக உருவாக்கி விளைவித்து கொடுப்பவை. இதைத்தான் முன்னோர் பதிவு சொல்றா, பதிவு பண்ணிருக்காங்க. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய் மழை. இதுல துப்பாக்கியும் இல்லை, தோட்டாவும் இல்லை, வன்முறையும் இல்லை, நீர் பங்கீட்டு பத்தி தெளிவா பதிவு பண்ணிருக்காங்க. நிலத்தடி நீர் எடுத்தா 1000 அடி 2000 அடி உறிஞ்சி எடுத்தா நீங்களும் நாங்களும் பிழைத்துக் கொள்ளலாம்.
அடுத்த தலைமுறை என்ன செய்யும்? இந்த பறவைகள் விலங்குகள் எங்க போகும் தண்ணிக்கும்? இவைகள்லாம் மெல்ல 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 மடிஞ்சு போயிடும். அடுத்து நம்முடைய தலைமுறை அடியெடுத்து வைப்பது பாலைவனம். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் பிரிந்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும். இஸ்ரேல் ஒரு பாலைவன நாடு. தமிழ்நாட்டில் பெய்யக்கூடிய மழையில சரிபாதி குறைவா தான் பொழியுது. அந்த நாட்டில் நிலத்தடி நீரை எடுத்து பயன்படுத்தினால் குற்றம். It's an offence liable to be prosecuted. இப்படி சட்டங்கள் பல நாடுகள்ல இருக்குது. ஆனா எப்படி தீர்ப்பு சொல்லியிருக்காங்கன்னா, எப்படி தீர்ப்பு வாங்கியிருக்காங்கன்னா, நம்முடைய இயற்கை வகுத்திருக்கக்கூடிய நீர் பங்கீட்டை பற்றி கண்டுகொள்ளவில்லை. பல நாடுகளில் இருக்கக்கூடிய சட்டத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. நம்முடைய முன்னோர்களுடைய அறிவுரையை காதுகளில் வாங்கிக் கொள்ளாமல் கடத்தங்காய் எடுத்து அடிப்படையார் கொடுத்திருக்காங்க. இதுதான் காவிரி தீர்வு. இந்த நீர்ல ஏராளமான பிரச்சனை இருக்கு. இந்த நீர் மாசுபடுது இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா திருப்பூர் 30,000 கோடி அந்நிய செலாவணி ஈட்டி கொடுக்குது, ஆயத்த ஆடைகள் ஏற்றுமதி. ஆனா நொய்யலார் செத்து போச்சு, எப்ப மீட்டெடுக்க போறோம்? தென்பெண்ணையாறு கர்நாடகாவில இருந்து வருது, ஆத்துல வரக்கூடிய நீர் குறைவா இருக்கு. ஆனா கரவரண்டு ஓடுது. எது ஓடுது? நொரை. நொரைதான் கரவரண்டு ஓடுது. இன்னைக்கு 110 அடிக்கு மேல மேட்டூர் அணையில் தண்ணி இருக்குது, பச்சை நிறத்துல இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? அந்த 14.75 டிஎம்சி ஒதுக்கி கொடுத்தாங்களே, விவசாயத்துக்கு பயன்படுத்தல, விவசாயத்துக்கு கொடுத்திருந்தா பரவாயில்ல. கர்நாடக தொழிற்சாலை 10, பெங்களூர் குடிநீருக்கு 4.75, அங்கிருந்து மாசுபட்ட நீர் வந்துதான் இந்த நிலைமை. ஆக இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு. என்ன தீர்வு? தீர்வு நம்ம கையில் தான் இருக்கு. தன்மானத்துக்கு அடையாளம் யாரு? சுயமரியாதைக்கு அடையாளம் யாரு? ஏர் உழவன். இரவார் இரப்பார் குன்றியவர் தளவாது கை செய்து உண்பானையவர். உழவு தொழில் செய்து வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உழவர்கள் யாரிடமும் யாசிக்க மாட்டார்கள், கையேந்த மாட்டார்கள். தன்னிடம் உதவி கேட்டு வருவோருக்கு இல்லை என்று ஒளிக்காமல் மறைக்காமல் கொடுக்கக்கூடியவர்கள், உதவக்கூடியவர்கள் உழவர்கள். அப்படிப்பட்ட தன்மானமும் சுயமரியாதையும் மிக்க அந்த சின்னத்தில் இதனை இதனால் இவர் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற அடிப்படையில் நாம் வரும் தேர்தலில் வாக்களித்தால் பொற்காலம் மலரும், பொற்காலம் மலரும், பொற்காலம் மலரும். இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும், கிடைக்கும். வாய்ப்புக்கு நன்றி.